வாழப்பாடியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரிகள் வாகன சோதனையின் போது ஆவணமின்றி பெட்ரோல் உரிமையாளர் எடுத்துச் சென்ற பதினாறு லட்சத்தி எண்பத்தி ஐந்தாயிரம் பணத்தை தேர்தல் அதிகாரிகள் பறிமுதல். நாடாளுமன்ற தேர்தல் வருகின்ற ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறும் நிலையில் ரொக்கப்பணம் மற்றும் பரிசுப் பொருட்கள் வாக்காளர்களுக்கு கொடுப்பதை தடுக்கும் வகையில் தேர்தல் பறக்கும் படையினர் தீவிர கண்காணிப்பு பணியில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்நிலையில் சேலம் மாவட்டம் வாழப்பாடி அருகே புதுப்பட்டி மாரியம்மன் கோவில் பகுதியில் தேர்தல் பறக்கும் படை அதிகாரி கணேசன் தலைமையிலான அலுவலர்கள் வாகன சோதனையில் ஈடுபட்டு வந்தபோது அவ்வழியாக அ ம மு க கட்சியின் சேலம் கிழக்கு மாவட்ட செயலாளர் சண்முகம் அவரது காரை சோதனை செய்தபோது காரில் பதினாறு லட்சத்தி எண்பத்தி ஆறாயிரத்தி அறுநூற்று தொண்ணூறு ரூபாய் ஆவணமின்றி எடுத்துச் சென்றபோது அதிகாரிகள் விசாரணை மேற்கொண்டபோது கொத்தாம்பாடி பகுதியில் உள்ள தனது பெட்ரோல் பங்கில் வசூல் செய்த பணத்தை எடுத்துச் சென்றதாக தெரிய வந்தது. பணத்திற்கான ஆவணங்கள் ஏதும் இல்லாததால் தேர்தல் அதிகாரிகள் பணத்தை பறிமுதல் செய்து தேர்தல் அதிகாரி வட்டாட்சியர் ஜெயந்தியிடம் ஒப்படைத்தனர்.